அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஏர்டெல்லில் புதுசாக இந்த ஐபிடிவி பாக்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏர்டெல் ஐபிடிவி. ஸோ இந்த பாக்ஸில் டிடிஹெச் கனெக்ஷன் பண்ணுறதுக்கான எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையாது. இது டேரெக்டாக இன்டர்நெட்டில் மட்டும்தான் ப்ளே ஆகும். ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், அல்லது அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அல்லது W W W dot Tamil D T H dot com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களோட குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கூடவே இன்னும் ரெண்டு அக்சசரிஸ் வருது, அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த I P T V box plus internet connection எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா வருதுங்க. ரெண்டாயிரத்தி எட்நூறுபாய்க்கு மூணு மாதம் பேக்கோடு உங்களுக்கு தராங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா name, address, mobile number, pincode இதை கொடுத்துட்டு அமௌண்ட் மட்டும் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரே நாள் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஊராக இருந்தாலும் சரி இன்ஸ்டலேஷன் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணதும் உள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கைடு கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே உள்ளே உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா பாக்ஸை அப்படியே அழகாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் ஏர்டெலோட ஐபிடிவி பாக்ஸு. இதுலேயே ரிமோட்டுக்கு போகிறதுக்காக ரெண்டு ட்ரிபிள் ஏ பேட்டரி கொடுத்துட்றாங்க. இந்த பாக்ஸுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அக்சசரிஸை பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. செட்டப் பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்காக, அதாவது ஐபிடிவி பாக்ஸுக்கு பவர் கொடுக்கறதுக்காக இந்த அடாப்டரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. AIRTEL DTH நிறுவனமானது அவங்க ஸ்மார்ட் பாக்ஸை லான்ச் பண்ணதுலேருந்து ஒரே ஒரு மாடல் ரிமோட்டை மட்டும்தான் இது வரைக்குமே தந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஐபிடிவி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சன் டைரக்டோட smart T V set top box மாதிரியே இந்த ரிமோட்டை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்த ஏர்டெல் ரிமோட்டோட ரொம்பவே வித்தியாசமானது. நிறைய பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. Google voice assistant, direct O T T button, channel மாற்றுறதுக்கு நம்பர்ஸ் அப்படின்னு நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேப்பருக்குள்ளே பாக்ஸு இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக பாக்ஸை வெளியே எடுத்தாச்சு. மேலே பாருங்கள், எக்ஸ்ட்ரீம் லோகோ பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏர்டெலோட லோகோவை உங்களுக்கு மேலே பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஷைனிஸாக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இதுதாங்க பாக்ஸுக்கு முன் சைடு. மேலே பார்த்தீங்கன்னா ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் டிவி அப்படின்னு பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த டிஸ்பிளே மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல. ஆனால் இந்த இடத்துல எந்த டிஸ்பிளேவும் கிடையாது. அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸ் ஆனது ஒரு four K box, H D M I support இருக்குது, டால்பி அட்மாஸ் சப்போர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் ஆனது ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனில் ஒர்க் ஆகுது. அதாவது ஆண்ட்ராய்டு பதினாலில் ஒர்க் ஆகுது. டூ ஜிபி ரேமோட இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஹையரான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் Google Play Store, games, apps எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த பாக்ஸோட ரெண்டு சைட்லேயுமே எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, எம்டியாக தான் இருக்குது. அடுத்ததாக பின்பக்கமாக இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். முக்கியமாக பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். அது என்ன அப்படின்னா, டிடிஹெச்சுக்கு வரக்கூடிய கனெக்ஷன் அந்த போர்ட்டானது இதில் இருக்காது, எம்டியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இது ஒரு ஐபிடிவி பாக்ஸ், அதாவது இன்டர்நெட்டில் ஓடக்கூடிய டிவி பாக்ஸு. இதில் ஒரு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு ஏபி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. சாதாரண டிவிக்கு கனெக்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு கொடுத்துருக்காங்க. எல்இடி டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட் எடுக்கிறதுக்கு. அதுக்கு அடுத்ததாக ஒரு ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க, உங்களோட இன்டர்நெட்டை டேரெக்டாக இதில் இன்சர்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கு அடுத்ததாக ஒரு யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு போர்ட்டு தான் இருக்குது. நீங்கள் பென்ட்ரைவ் போட்டு படம் பார்த்துக்கலாம், மியூசிக் கேட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பென்ட்ரைவ் போட்டு இதில் ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் தாராளமாக ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். பாக்ஸுக்கு பின்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வால் மவுண்ட் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம், அல்லது பாக்ஸை கீழே வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். ஸோ இதில் வரக்கூடிய போர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பாருங்கள். இந்த ஐபிடிவி பாக்ஸ் கனெக்ஷன் வாங்கும்போது இது கூட உங்களுக்கு ஒரு ரவுட்டரு இலவசமாக கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ரவுட்டர் பற்றி இப்போ பார்க்கலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே ரவுட்டர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரவுட்டரானது உங்களுக்கு ஃபோன் கனெக்ஷனோடய வரும். இதில் ஈத்தர்நெட் போர்ட்ஸு எல்லா போர்ட்ஸுமே இருக்கும். எல்லாமே நம்ம வரிசையாக பார்க்கலாம். ஸோ இதுலேருந்து நெட் எடுத்து தான் இந்த ஐபிடிவிக்கு, அதாவது அந்த ஐபிடிவி பாக்ஸுக்கு நம்ம கொடுக்கணும். எங்ககிட்ட நீங்கள் புக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அவங்களே வந்து மாட்டி கொடுத்துருவாங்க. அடுத்ததாக இந்த ரவுட்டருக்கு பவர் கொடுக்கறதுக்காக ஒரு பவர் அடாப்டர் இதிலே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக இந்த ரவுட்டரை வால்மவுண்ட் பண்ணணும், எங்கேயாச்சும் மாட்டணும் அப்படின்னா அதுக்கான ஸ்டாண்டும் இதிலே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மோடத்தை ஆன் பண்ணுறதுக்கான பவர் அடாப்டர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ரவுட்டரை வால் மவுண்ட் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய இந்த வால் மவுண்டர் பாருங்கள், இதோட குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. இதுதாங்க ஏர்டெல் ஏர் ஃபைபரோட மோடம். ஸோ அதாவது ரவுட்ரு. ஸோ ரவுட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பட்டன்ஸுமே கிடையாது. முன்னாடி ஒரே ஒரு இண்டிகேட்டர் லைட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டாக இருந்துச்சுன்னா நெட் இல்லைன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இந்த இண்டிகேட்டர் ஒயிட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நெட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க ஏர் ஃபைபரு. சைடில் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிஎஸ் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக ஒய்ஃபை ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ரவுட்டரில் நீங்கள் ஒய்ஃபை ஆனில் இருக்கணுமா ஆஃபில் இருக்கணுமா அப்படின்றத நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ரவுட்டர்லையுமே இல்லாத ஆப்ஷன் இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது கீழே பாருங்கள், அந்த பார் கோடுக்கு பக்கத்தில், அதாவது அந்த கியூஆர் கோடுக்கு பக்கத்தில் பாருங்கள், இண்டிகேட்டர்லாம் எந்த மாதிரி எரிஞ்சால் அதுக்கு என்னென்ன அர்த்தம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா நீங்கள் வாங்கிட்டு படித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இண்டிகேட்டர் மாற்றி மாற்றி எரிஞ்சிச்சுன்னா இதை வச்சு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். சைடில் இருக்கக்கூடிய டபிள்யூபிஎஸ் பட்டன் மற்றும் ஒய்ஃபை ஆன் ஆஃப் பட்டன் நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம்.
பின்னாடி பார்த்தீங்கன்னா பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் தனியாக பவர் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாலு ஈத்தர்நெட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு போர்ட்டு பார்த்தீங்கன்னா இன்புட் வரும், மீதி மூணு போர்ட்டு அவுட்புட் வரும். அது மட்டும் இல்லாமல் ஃபோனை கனெக்ட் பண்ணுறதுக்கான அந்த போர்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வருங்காலத்தில் நீங்கள் இதில் ஃபோனும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்ததாக ஒரு யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு ஓப்பன் கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் ப்ராப்ளமானால் சர்வீஸ் பார்க்குறதுக்காக இருக்கலாம். இதில் வரக்கூடிய போர்ட்ஸை நீங்கள் க்ளோஸ்அப்பில் பாருங்கள். ஏர்டெலோட ஐபிடிவி செட்டப் பாக்ஸ் மற்றும் ஏர்டெலோட ரவுட்டர் கூட இந்த ஆண்டனாவும் உங்களுக்கு வரும். ஆண்டனா அப்படின்னா பெரிய தட்டு மாதிரிலாம் இருக்காதுங்க. இது ஒரு மொபைல் போடுற சிம் மாதிரி தான். அதாவது இதுக்குள்ளே தான் அந்த ஃபைவ் ஜி ஆக்டிவேஷன் எல்லாமே இருக்கும். ஏர்டெல் ஏர் ஃபைபரோட ஆண்டனா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் வீட்டு மேலேயும் வைக்கலாம், வீட்டு சைட்லேயும் வைக்கலாம், அல்லது இதை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். உங்களோட வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு ஃபைவ் ஜி கிடச்சிச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இதை நீங்கள் வைக்க சொல்லலாம். ஸோ இந்த ஆண்டனாலிருந்து சிக்னலானது ரவுட்டருக்கு போகும், ரவுட்டர்லேருந்து இன்டர்நெட் கனெக்ஷன் ஆனது பாக்ஸுக்கு போகும். ஆக்டிவேஷன் பண்ணியிருந்தால் அந்த இன்டர்நெட் வழியாக உங்களுக்கு டிவி சேனல்ஸும் ஓடிடியும் உங்களுக்கு டேரெக்டாக ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுபா. தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடமா இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு புக் பண்ணி தரோம், நாங்கள் உங்களுக்கு போட்டு தரோம். ஸோ இந்த ஆண்டனாவை வால்மவுண்ட் பண்ணுறதுக்கான சில அக்சசரிஸை கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இந்த ஆண்டனாக்கான அக்சசரிஸ். அதாவது இதை இன்ஸ்டால் பண்ணும்போது டெக்னீஷியனுக்கு இதெல்லாம் தேவைப்படும், அது இதுலேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ செட்டு. இந்த ஸ்க்ரூ வச்சு தான் டைட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்ததாக சில யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க, பார்த்து படிச்சுக்கலாம். ஏர்டெலோட ஏர் ஃபைபர் ஆண்டனாவை நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் எந்த ஒரு பட்டன்ஸுமே இருக்காது. ரீசெட் பட்டன் மட்டும் ஒன்று இருக்கும், அது நீங்கள் தேவைன்னா ரீசெட் பண்ணிக்கலாம். இதுதாங்க அவுட்புட்டு ஈத்தர்நெட் போர்ட்டு. அதாவது இது வழியாக தான் ரவுட்டருக்கு வந்து சிக்னல் போகும், அதுலேருந்து இன்டர்நெட் எடுத்து உங்களோட பாக்ஸு கொடுக்கும். இந்த ஏர்டெல் ஏர் ஃபைபரோட ஃபுல் வியூவை பாருங்கள். இதுக்குள்ளே சில இண்டிகேட்டர்லாம் இருக்குது, அது நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இதுதாங்க ஆண்டனாக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸு. ஸோ இதை வச்சு தான் உங்களோட செவுத்துலேயோ அல்லது வால்லையோ வால் மவுண்ட் பண்ணிக்கணும். இந்த ஆண்டனால ரெண்டே ரெண்டு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒன்று ஃபைவ் ஜி சிக்னல் கிடைக்குதா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இதில் ஒர்க் ஆகுதா, அதாவது ஆக்டிவேஷன் இருந்தால் மட்டும்தான் இன்டர்நெட் ஒர்க் ஆகும். ஆக்டிவேஷன் இல்லாமல் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தால் உங்களுக்கு இன்டர்நெட் ஒர்க் ஆகாது. ஸோ அதுக்கான இண்டிகேட்டரும் இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு இண்டிகேட்டரு, ரெண்டுலேயுமே வந்து ரெட் கலர் எரியாமல் க்ரீன் கலர் எரியணும். ஸோ ஸ்மார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா இது ஒரு ஏர் ஃபைபர் கனெக்ஷனு, ஏர்டெலோட ஏர் ஃபைபர் கனெக்ஷனு. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு ஆண்டனா, ஒரு ரவுட்ரு, ஒரு ஐபிடிவி செட்டாப் பாக்ஸ் வந்துடும். எல்லாமே இன்டர்நெட்டில் உங்களுக்கு ப்ளே ஆகும். இது நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி எட்நூறுவா பே பண்ணிங்கன்னா மூணு மாதம் பேக்கோட ஃப்ரீயாக இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் எங்ககிட்டே புக் பண்ணிக்கலாம். நாங்கள் புக் பண்ணி கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் போட்டு கொடுத்துருவோம். வேணும்னா புக் பண்ணுங்கள், பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.